என் அன்பு பிள்ளைகே வாழ்க்கையில் அடுத்த நிமிடங்கள் என்ன நடக்கும் என்பதில்தான் மனிதனின் வாழ்நாளுடைய அர்த்தங்கள் அடங்கியுள்ளது அந்த அர்த்தங்களுக்கு தான் ஓடுகின்ற ஓட்டம் அதில் நிதானமாக ஓடுபவர்கள் சிலர் சிலர் எதற்காக ஏன் என ஒன்றும் தெரியாமல் ஓடுகிறார்கள் இந்த தற்போதைய உலகத்தை பார்க்கும் போது மனிதர்களின் ஓட்டம் மட்டும்தான் கண்களுக்கு தெரிகின்றது ஏதோ சிறு சிறு இடத்தில் அன்பு பரிவு பாசம் என சிலரின் மனதில் பார்க்க முடிகிறது அப்படிப்பட்ட சூழலில் என் பிள்ளையான நீ என் கண்களுக்கு வித்தியாசமாக தெரிகின்றான் நேர்மறை உலகில் நேர்மறையான சூழ்நிலையில் மனிதர்களிடத்தில் வாழ்வது சுலபம் நேர்மறை உலகம்தான் ஆனால் சில மோசமான எதிர்மறையான குணங்களை நீ கடந்து வருகிறார் இது வெள்ளத்தில் தத்தளித்தவனுக்கு அவன் முழுகும் நேரத்தில் அவனுக்கு கிடைத்த கைப்பிடி என்பது அவன் உயிர் காக்கும் தெய்வம் அந்த நேரத்தில் அது தான் அவனுடைய உயிரை காப்பாற்றியது இப்போதைய வாழ்க்கை நிலை உனக்கு இப்படித்தான் இருக்கின்றது நீ எதற்கும் பதைப்பதைக்காதே என் கை எப்போதும் உன்னை காக்கும் விரைவில் மேலோங்கி நிற்பார் உன்னை பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் நிமிர்ந்து நிற்கப் போகின்றார் அதனால் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் பக்தனின் அன்பே எனக்கு உயிர் நான் என் பிள்ளைகளின் அடிமை அவர்களுக்காகவே நான் இருக்கின்றேன் என் பிள்ளைகள் என்னை அழைக்கும் போதெல்லாம் அங்கேயே அப்பொழுதே நான் அருள் புரிவேன் எத்தனையோ துயரங்களை கடந்து வந்து விட்டார் இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு பொற்காலமே நீ வாழவே கூடாது என நினைத்தவர்கள் முன்பு வைரமாக ஜொலிக்கப் போகின்றார் சந்தோஷமாக குழந்தையே பறவைகளுக்கு மரணத்தை தவிர வாழ்வில் வேறு பிரிவுகள் இல்லை ஆனால் மனிதனுக்கு மரணம் வருவதற்கு முன்பே வாழ்வில் பல பிரிவுகள் தோன்றுகின்றது காரணம் பறவைகளுக்கு ஆறறிவு இல்லை அவைகள் அதிகமாக சிந்திப்பதும் இல்லை ஆனால் மனிதனுக்கு ஆறறிவு உண்டு அவன் அளவுக்கு அதிகமாக சிந்திக்கின்றான் வாழ்வில் பிரிவுகளை சந்திக்கின்றான் அளவுக்கு அதிகமாக சிந்திக்காதே குழந்தையே உனக்கு எது நடக்க வேண்டுமென்றுள்ளதோ அது நிச்சயம் நடந்தே தீரும் செல்வத்தை சம்பாதிப்பதற்காக ஆரோக்கியத்தை இழக்கின்றான் மனிதன் பிறகு ஆரோக்கியத்தை மீட்க செல்வத்தை அழிக்கின்றான் எதிர்காலத்தை மனதில் வைத்து நிகழ்காலத்தை வீணாக்குகின்றான் பிறகு எதிர்காலத்தில் தன் கடந்த காலத்தை நினைத்து அழிகின்றான் மரணிக்கவே போவதில்லை என்பது போல வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் வாழவே இல்லை என்பது போல மரணித்து விடுகின்றான் இதுதான் மனிதர்களின் வாழ்க்கை உனக்கு முக்கியத்துவம் கொடுக்காத எவரிடத்திலும் பேசாதே உன் வார்த்தையை காட்டிலும் உன் அமைதி உனக்கு அதிக மதிப்பை கொடுக்கும் எதையும் ஏற்றுக்கொள்ள மனநிலையை வளர்த்துக் கொள்ளுங்கள் அடுத்த நொடி நம் கைகளில் இல்லை விட்டுக் கொடுத்து போக தெரிந்தவர்கள் ஏமாளிகள் அல்ல அவர்கள் தன்னைத்தானே பக்குவப்படுத்திக் கொள்ள தெரிந்தவர்கள் புரிதல் இருந்தால் பிரிவுக்கு அவசியம் இருக்காது தினமும் கொஞ்சம் நேரம் மனம் விட்டு பேசுங்கள் எதிரே இருப்பது கண்ணாடியாக இருந்தாலும் பரவாயில்லை மனதின் பாரமாவது குறையும் பணிந்து செல்லாதீர்கள் துணிந்து செல்லுங்கள் மற்றவர்களுக்கு அது ஆணவும் உங்களுக்கு அது தன்மானம் புரிதல் உள்ள இடத்தில் வார்த்தைகள் பேசாவிட்டாலும் மௌனம் கூட சிறந்த முடிதான் குழந்தையே அனுபவங்களை சேகரித்துவை இனி வரும் காலங்களில் எச்சரிக்கையோடு செயல்பட அதுவே உதவும் தினமும் உனக்கு நீயே ஊக்கம் சொல்லிக்கொள் வேறு யாரையும் எதிர்பார்க்காதே நீ நினைத்தால் மட்டுமே உன்னால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் நீ யாருக்கு எதை விதைத்தாலும் அதை நீதான் அறுவடை செய்யப் போகின்றா ஆதலா நல்லதை மட்டுமே விதை நல்லது மட்டுமே நடக்கும் உன்னை படைத்த இறைவனுக்கு மட்டும் பயந்து வாழ்ந்து பார் எந்த மனிதன் முன்பும் தலைகுனிய வேண்டிய சூழ்நிலை வரவே வராது தன் மீது விழும் ஒவ்வொரு அடியும் தன்னை என்பது கல்லுக்கு தெரியாது வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் வழியை பொறுத்துக் கொள்வது அனைத்தையும் அனுசரித்துப் போக வேண்டுமென்று அவசியம் இல்லை திமிராகவே தெரிந்தாலும் எது சரியென்று தோன்றுகின்றதோ அதை மட்டும் செய் உன்னை மற்றவர்கள் மதிக்காமல் அலட்சியப்படுத்தும் போதே தெரிந்து கொள் உன் வாழ்க்கையில் நீ செல்லும் பாதை சரியானது என்று இருக்கும்போது சிலவற்றின் மதிப்பு தெரியாது அவற்றை இழந்த பிறகுதான் தெரியும் இழந்தவை பொக்கிஷங்கள் என்று அறிவை விட ஆர்வமே அதிக செயல்களை செய்ய வல்லது சரியோ தவறும் தைரியமாக பேச கற்றுக்கொள் இல்லையென்றால் பாதி தவறை உன் தலையிலேயே கட்டிவிடுவார்கள் கவலையில் முடங்கி போகாதே பயந்து ஒதுங்கி போகாதே தோல்வியில் துவண்டு போகாதே உன்னை நீ மாற்றிக்கொள் உனக்காக ஒரு அடையாளம் உருவாகும் நீங்கள் ஒருவரின் வாழ்வில் விலைக்கேற்றினால் அது உங்கள் பாதையையும் பிரகாசமாக்கும் உண்மை எப்போதும் சுருக்கமாக பேசப்படும் பொய்தான் விரிவாக பேசப்படும் வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும் நமக்கு ஏதோ ஒன்றை கற்பித்துவிட்டுத்தான் செல்கின்றார்கள் குறை சொல்பவர்களை கண்டு கோபப்படாதீர்கள் அவர்களுக்கு அது ஒன்றுதான் வேலை உனக்கு ஆயிரம் வேலைகள் இருக்கின்றது என்ன நடந்தாலும் எதிர்கொண்டு முன்னேறி செல் முன்னேறி செல்பவனுக்கே இந்த உலகம் வழி திறந்து விடுகின்றது எத்தனை துன்பங்கள் நேர்த்தாலும் அடுத்த துன்பத்தை எதிர்நோக்கும் தைரியம் இருந்தால் துன்பம் கண்ணுக்கு தெரியாமல் ஓடிவிடும் முயற்சி செய்து கொண்டே இரு ஒரு நாள் தோல்வி போகும் உன் முயற்சியிடம் தினமும் உனக்கு நீயே ஊக்கம் சொல்லிக்கொள் வேறு யாரையும் எதிர்பார்க்காதே நீ நினைத்தால் மட்டுமே உன்னால் ஜெயிக்க முடியும் நஞ்சை வைத்துக்கொண்டு கொண்டு புன்னகைப்பதை விட நேரடியாகவே முகம் சுழித்து விடுங்கள் தவறை சரியாக செய்தவன் தலை நிமிர்ந்து வாழ்கின்றான் நல்லதை தவறாக செய்தவன்தான் தலைகுனிந்து வாழ்கின்றான் இந்த கலிகாலத்தில் பேசாதவர்களை பற்றி நினைப்பதை விட்டுவிட்டு பேசுபவர்களிடம் சந்தோஷமாக பேசி பழகு அதுவே தேவையில்லாத மன அழுத்தங்களை குறைக்கும் வாழ்க்கையில் நிலையானது அன்பு மட்டுமே அதன் பாதையில் செல் அதுவே என்னிடம் சேர்க்கும் அடுத்தவர்களின் கற்பனைகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை குழந்தையே நம்மை பற்றி நமக்கு தெரியாததா அவர்களுக்கு தெரிந்துவிடப் போகின்றது ஒருவரை உயிராக நம்பியவரை ஏமாற்ற முடியும் என்றால் அது அல்ல பச்ச துரோகம் மனம் நோகும் போதெல்லாம் வயிறு விரதமிருக்க தொடங்கி விடுகின்றது ஓர் உறவில் முன்னிலைப்படுத்த வேண்டியது அறிவோ திறமையோ பணமோ புகழோ அல்ல அன்போ நேர்மையும் மட்டுமே வாழ்க்கையில் எல்லாமே சுலபமாக கிடைத்துவிட்டால் சுவாரஸ்யம் இருக்காது போராடி கிடைக்கின்ற வெற்றிக்கு எப்பவுமே மதிப்பு அதிகம் முடியாதவன் தான் அடுத்தவனை பற்றி விமர்சிப்பான் முடியும் என நினைப்பவன் அடுத்ததை நோக்கி பயணிப்பான் வாழ்வில் ஒவ்வொரு முயற்சியிலும் நீ தோற்றுக் கொண்டிருக்கின்றாய் என்பதை நான் அறிவேன் தங்கமே கவலைப்பட வேண்டாம் கண்ணிகமாக வாழ்வதற்கு வழிவகுத்துள்ளேன் உன்னுடைய ஊழ்வினை முடிந்து நல்வினையின் தொடக்கம் உன்னுடன் நானும் இருக்கின்றேன் என்பதை விரைவில் நீ உணர்வாய் கலங்காதே விரைவில் நீ வேண்டியதை என் கைகளிலிருந்து பெறப்போகின்றார் நீ இழந்தது எதுவாகினும் அதை உனக்கு கிடைக்க செய்வேன் உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீராக நான் மாற்றுவேன் ஒருவன் என் நாமத்தை அன்புடன் உச்சரிப்பான் உச்சரிப்பானானால் நான் அவளுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து அவளுடைய பக்தியை அதிகப்படுத்துவேன் என் வாழ்க்கையையும் செயல்களையும் ஊக்கமுடன் இசையாக பாடுவானாயின் அவனுக்கு முன்னும் பின்னும் எல்லா திக்குகளிலும் நான் சூழ்ந்திருப்பேன் சிறிது காலமாக உனக்குள் இருந்த மனப்போராட்டத்திற்கு விடை கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது எதை நோக்கி என்னை வேண்டி நின்றாயோ அதனை உனக்கு அள்ளித்தரப் போகின்றேன் பெற்றுக்கொள்ளின் தங்கமே சந்தோஷப்படுத்தும் செய்தியை கொண்டு வந்துள்ளேன் கலங்காதே நான் உன்னுடனே வருவேன் கவலை வேண்டாம் தாளிடப்பட்ட கதவுகள் என் நுழைவை தடுத்துவிட முடியாது குழந்தை நானே அங்கு உன் குடும்பத்தினரையும் உன்னையும் காத்துக்கொண்டு அமர்ந்துள்ளேன் நீ எங்கிருப்பினும் என்னை நினை நான் உன் பக்கத்தில் இருப்பேன் நடப்பதும் நடக்க இருப்பதும் அனைத்தும் எனக்கு நன்றாக தெரியும் அனைத்தும் உன் நன்மைக்கே என்பதை புரிந்து கொண்டு அமைதியாக வேடிக்கையை மட்டும் பார் மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன் எல்லாம் உன்னை சுற்றி இருப்பது போல் இருந்தாலும் எதையோ இழந்தது போல இருக்கின்றார் மனதில் ஒரு பக்கம் நம்பிக்கை இருந்தாலும் மறுபக்கம் ஏதோ ஒன்று உன்னை தளர வைக்கின்றது எதுவும் சென்று சென்றுவிடவில்லை தங்கமே உனக்கு இப்போது கிடைக்காதது போல் ஒரு தோற்றம் இருக்கும் ஆனால் அது உன் கைகளில் கண்டிப்பாக கிடைக்கும் உனக்கான எதுவும் உன்னை விட்டு செல்லாது தனிமையில் நீ என்னோடு பேசியது வெளியே என்னவென்று சொல்ல முடியாத அளவிற்கு பாரமாக உள்ளது மனதில் கவலையும் முகத்தில் சிரிப்பும் வைத்துக் கொண்டு நடக்கிறார் நீ கேட்டதை உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் நீ நினைத்ததை நான் நடத்தி காட்டுவேன் வேலைகளை சீக்கிரம் முடித்துவிட்டு என்னை வணங்க யோசித்துக் கொண்டிருக்கின்றார் நிதானமாக எல்லாவற்றையும் செய்துவிட்டு வா பொறுமையோடு என் முன் அமர்ந்து உன் பிரச்சனைகளை சொல் மனபாரம் குறைந்துவிடும் உனக்கான தீர்வும் விரைவில் வரும் உன் கவலை கண்ணீருக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டேன் செல்லுமே உன் வழி வேதனை அனைத்தையும் அறிந்தவன் நான் உனக்கான நாளை உருவாக்கத்தான் உன்னை சோதித்தேன் உன் நம்பிக்கை பொறுமைக்கு விடிகள் பிறக்கப் போகின்றது காத்திருமகளே நீண்ட காலமாக நீ அனுபவிக்கும் வேதனைகள் விரைவில் முடிவுக்கு வர உள்ளன இப்போது உள்ள எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் நீ விரைவில் முழுமையாக விடுதலை அடைய உள்ளாய் கலங்காதே சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதால் வாழ்க்கை முடிந்து விடாது ஏதோ ஒரு காரணத்தால் இந்த சாகி உன்னை காப்பாற்றி இருக்கின்றேன் என்று மகிழ்ச்சி கொள் தங்கமே உன்னை ஏளனமாக நினைத்தவர் முன்னே தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன் உன் கை ஓங்கி நிற்கும் உன் வாழ்க்கை விரைவில் அற்புதமாக மாறும் நீ செய்த பிரார்த்தனைகள் என் செவிகளில் கேட்டது தங்கமே உன் வேண்டுதல்கள் விரைவில் நிறைவேறும் கடவுளின் அருள் காப்பீடு போன்றது அது உங்களுக்கு தேவையான நேரத்தில் எந்த வரம்பும் இல்லாமல் உதவும் என்னையே நினைத்து உருகும் என் பக்தனின் வேண்டுதலை நிறைவேற்றுவது எனது கடமையாகும் உன் மனசுமைகளை என்னிடம் செலுத்திவிட்டு உன் கடமைகளை செய் உன் நல்வாழ்விற்கான அனைத்து வளங்களையும் அதற்கான காலங்களில் உனக்கு நான் அருள்வேன் என்று உறுதியளிக்கின்றேன் தங்கமே எங்கும் நிறைந்திருக்கின்றேன் நான் நான் நுழைவதற்கு எனக்கு எந்தவித கதவும் தேவையில்லை எனக்கு எவ்வித உருவமோ நீளமோ கிடையாது எப்போதும் எங்கும் வசிக்கின்றேன் என்னை நம்பி என்பால் லயமாகும் மனிதனின் எல்லா காரியங்களையும் பொம்மலாடத்தை போன்று நான் இன்று நடத்துகின்றேன் உன்மேல் பழி சுமத்தி உன்னை விட்டு விலக நினைப்பவர்கள் உன் அன்பிற்கு உரியவர்கள் இல்லை என்பதை அறிந்து கொண்டு வாழ்வில் முன்னேறும் முயற்சி குழந்தையே உன் ஆத்மார்த்தமான அன்பினால் தானே நான் உன்னுடன் இருக்கின்றேன் பிறகு ஏன் கலங்கி நிற்கின்றா நீ போராடும் பெரிய பிரச்சனை அதிசயத்தில் முடியப் போகின்றது மகிழ்ச்சியோடு இரு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்கு துணையாக இருப்பேன் நம்பிக்கையுடன் நகரு நான் இருக்கின்றேன் உனக்காக பிரிவின் பாடம் உன்னை சுற்றியுள்ள போலி முகங்களை காட்டியது தனிமையின் பாடம் உன்னை புரிந்து கொள்ளும் வாய்ப்பை தந்தது எல்லாம் நன்மைக்கே என்று வாழ பழகிக்கொள் தங்கமே காலம் நீ பயந்தாலும் ஓடும் பணிந்தாலும் ஓடும் துணிந்தால் மட்டுமே உன் பின்னால் ஓடிவரும் உன் வாழ்க்கையில் அற்புதமான ஒன்று நடக்கப் போகின்றது நான் வாக்கு மீற மாட்டேன் பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் காத்திரு நான் அனைத்தையும் அமைத்து தருகின்றேன் அடுத்தவர்களை பார்த்து பொறாமையோ அவர்கள் வழிகளை பின்பற்றுவதோ வேண்டாம் உனக்கென தனிப்பாதை உண்டு தனித்திறமை உண்டு அதை நோக்கி செல்வதே சிறந்தது உனக்கான அடையாளத்தை நீயே உருவாக்கு உன்னை பெருமை அடைய செய்வேன் தங்கமே கலங்காதே உன்னை பத்திரமாக கரையேற்றுவது எனது பொறுப்பு உன்னுடைய ஒவ்வொரு தோல்வியும் நீ எழுவதற்கு காரணமாக அமையும் ஒவ்வொரு தடையும் நீ முன்னேறுவதற்கு காரணமாக அமையும் கலங்காமல் காத்திரு சில பிரச்சனைகளை தளராத நம்பிக்கை கொண்ட உங்களின் பொறுமையை நிரூபிக்கும் வாய்ப்பாக அமைத்துக் கொள்ளுங்கள் என் ஆசீர்வாதங்களுக்கு தகுதி உடையவர்களா என பரிசோதிக்க நான் நடத்தும் விளையாட்டாக கூட இருக்கலாம் என்னை சரணடையும் சந்தர்ப்பமாகும் நல்லதையே நடத்துவேன் கலங்காதே தங்கமின் உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கப் போகின்றது ஷீரடியில் அமர்ந்து கொண்டு நான் அசத்தியம் பேச மாட்டேன் கவலைப்பட்டது போதும் தங்கமின் இனி என் ஆசியா உன் வாழ்வில் பல மகிழ்ச்சியான அற்புதங்கள் நிகழ்வுகள் நடக்கப் போகிறது உன் இல்வாழ்க்கையில் நீ தொலைத்த நிம்மதியை பல மடங்காக்கி தருவேன் ஊரே உன் குடும்பத்தை பார்த்து வியக்கும் வண்ணம் மாற்றுவேன் கலங்காதி உன் வாழ்க்கை உண்மையான அன்பிற்கு முன்னுதாரணமாக இருக்கப் போகின்றது உன்னுடைய கெட்ட நேரம் என்னுடைய ஆசிர்வாதத்தால் முடிந்துவிட்டது இனி அனைத்தும் சுபமே உன்னை பற்றி உன் எண்ணமே நீ யார் என்பதை உலகிற்கு காட்டும் உன்னை பற்றி உயர்வாகவே நினை உனக்குள் இருக்கும் உன்னை நம்பு உன்னால் முடியாதது ஏதும் இல்லை தன்னம்பிக்கையுடன் நடைபோடு இங்கு எதுவும் நிரந்தரம் அல்ல உன் எண்ணங்களை நேர்மையாக வெளிப்படுத்து உனக்கு துணையாக உன் சாகியப்பா நான் இருக்கின்றேன் சிலரின் வார்த்தைகளை கேட்டு வருந்தி வாழ்வதை விட இந்த சாகியின் வாக்கை ஏற்று நிம்மதியுடன் வாழ்த்தங்கமே உன்னை வளர்ச்சி அடைய செய்வேன் தேடி தேடி சென்று அன்பை திணிக்காது அது அவர்களுக்கு திகட்டிவிட அன்பு கூட மருந்தளவு இருந்தால்தான் மதிப்பு குழந்தையே எப்படி முன்னேறப் போகின்றோம் என்று கவலைப்படாதே விரைவில் உனக்கு மாறுதல்கள் ஏற்பட போகின்றது உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகப் போகின்றது உன் இல்லத்தில் நான் இருக்கின்றேன் இனி உனக்கு எந்த குறையும் இருக்காது உன் கடமையை செய் நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும் இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகியனா என்றும் துணையாக இருப்பேன் என்றென்று முன்னினைவில் உன் சாயப்பா